thiruvembaavai பதிகம் எட்டு. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், எழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனியே பாடேலோர் எம்பாவாய். இதில் தோழிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் கோழி கூவுது, பறவைகள் கிரீச்சிடுகின்றன, இசைக்கருவிகள் ஒலிக்கும் சத்தம் கேட்கிறது, ஒப்பற்ற பரஞ்சோதியான பெருமான், அப்பெருமானின் பரம் கருணை, ஒப்பற்ற மேன்மையான பொருட்களையும், அதாவது சிவம் சார்ந்த பொருட்கள், அதாவது சிவ அடையாளங்களை பாடினோம், அவையெல்லாம் கேட்கவில்லையா உனக்கு? அப்படி இது என்ன உறக்கமோ சொல்வாய். பக்தி செய்யும் விதமும் இப்படித்தானோ? ஊழிகள் எல்லாவற்றுக்கும் முன்னரே தொடங்கி நிற்கும் மாதொரு பாகனை பாடு. அதாவது ஆதி அந்தம் இல்லாத அந்த மாதொரு பாகனாகிய சிவனை பாட வேண்டும், எனவே எழுந்து வா என்று கூறுகிறார்கள்.